சின்னஞ்சிறு நண்பர்களே, உங்களுக்கு கனவுனா என்னன்னு தெரியுமா? நாம தூங்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம மனசுல வரும்ல, அதுதான் கனவு. சில சமயம் நல்ல கனவுகள் வரும், சில சமயம் கொஞ்சம் பயமுறுத்தும் கனவுகளும் வரும் இல்லையா? இன்னைக்கு நாம அப்புன்னு ஒரு குட்டி பையனை பத்தி பார்க்க போறோம். அப்புவுக்கு கனவுகள்னா கொஞ்சம் பயம். அப்பு ஒரு நாள் ராத்திரி தூங்க போனான். அவனுக்கு எப்பவும் நல்ல கனவுகள் வராது. இன்னைக்கு என்ன கனவு வருமோன்னு அவன் பயந்துகிட்டே படுத்தான். அவனோட ரூம்ல இருட்டா இருந்துச்சு. அப்போ அப்புவோட ரூம்ல ஒரு சின்ன சிலந்தி வந்துச்சு. அது ஒரு சாதாரண சிலந்தி இல்ல குட்டீஸ், அது ஒரு மாயாஜால சிலந்தி. அதோட உடல் முழுக்க சின்ன சின்னதா வெளிச்சம் ஜொலிச்சுச்சு. அது மெதுவா அப்புவோட கட்டிலுக்கு மேல ஒரு வலைய நெய்ய ஆரம்பிச்சுச்சு. அந்த சிலந்தி வலைய நெய்ய நெய்ய அந்த வலை ஒரு அழகான கனவு பிடிப்பான், ட்ரீம் கேச்சர் மாதிரி தெரிஞ்சது. வலைக்குள்ள நிறைய வண்ணங்கள் வந்துச்சு. அப்ப ஆச்சரியமா அத பாத்துக்கிட்டே இருந்தான். சிலந்தி வலைய நெய்து முடிச்சதும் அதுல இருந்து ஒரு சின்ன வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சம் அப்புவோட தலையில பட்டுச்சு. அவ்வளோதான், அப்புக்கு மெதுவா தூக்கம் வந்துச்சு. ஆனா இந்த தடவை அவனுக்கு ஒரு வித்தியாசமான கனவு வந்துச்சு. அப்பு ஒரு அழகான தோட்டத்துல இருந்தான். அங்க நிறைய வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் சிரிச்சுச்சு. பேசுற விலங்குகள் எல்லாம் அவனோட விளையாட வந்துச்சு. அவன் வானத்துல பறந்தான். அது ஒரு ரொம்பவே சந்தோஷமான கனவு. அப்புக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இது எப்படின்னு அவன் யோசிச்சான். அடுத்த நாள் ராத்திரி அப்புக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு. ஒரு பெரிய பூதம் அவனை துரத்துற மாதிரி கனவு. ஆனா அந்த பூதம் அப்பு பக்கத்துல வந்ததும் அது ஒரு பெரிய சாக்லேட் பொம்மையா மாறிடுச்சு. அப்புக்கு ஒரே சிரிப்பு வந்துச்சு. அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அந்த சிலந்தி தான் அவனோட கனவுகளை நெய்துச்சு. அது கெட்ட கனவுகளை நல்ல கனவுகளா மாத்துச்சு. அப்புக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அவன் அந்த சிலந்திய பார்த்து சிரிச்சான். நீங்க ஒரு நல்ல நண்பர்னு அவன் நினைச்சான். பாத்தீங்களா குட்டீஸ், நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் இருந்தா கெட்ட கனவுகள் கூட நல்ல கனவுகளா மாறும். நம்மள சுத்தி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லயும் நிறைய மாயாஜாலங்கள் இருக்கும். நாம நல்ல எண்ணங்களோட இருந்தா எப்பவும் சந்தோஷமா இருக்கலாம். சரியா? என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. நாம இன்னொரு நல்ல கதையோட சீக்கிரமே வருவோம். பாய் பாய் குட்டீஸ்.